இந்தியாவில் கேரள மாநிலத்தில் ஒருவருக்கு குரங்கு அம்மை நோய் கண்டறியப்பட்டுள்ள நிலையில் குரங்கு அம்மை நோயின் அறிகுறிகள், நோய் பரவலை கண்டறியும் முறை, அதனை தடுக்கும் முறை குறித்து மத்திய அரசு தெளிவுபடுத்தியிருக்கு. குரங்கு அம்மை நோய் ஒரு தீவிரமான வைரஸ் பாதிப்பாகும். இது வழக்கமாக 2லேருந்து 3 வாரங்களுக்கு நீடிக்கும் கால வரம்புக்கு உட்பட்ட நோய். குறிப்பிடத்தக்க சுகாதார சூழல் உடையவர்களுக்கோ இல்லைனா இல்லாதவர்களுக்கோ இந்த நோயினால் தீவிர பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அறிகுறிகள்: காய்ச்சல், தோலில் சிறு கொப்பளங்கள், முகத்தில் தொடங்கி கை, கால், உள்ளங்கை மற்றும் உள்ளங்கால் வரை பரவக்கூடும். நிணநீர் கணுக்கால் வீக்கம், தலைவலி, தசைப்பிடிப்பு, உடல் சோர்வு, தொண்டை புண் மற்றும் இருமல். ஏற்படக்கூடிய பாதிப்புகள்: கண்வலி அல்லது பார்வை மங்குதல், மூச்சு திணறல், நெஞ்சுவலி, மூச்சு விடுவதில் சிரமம், உணர்வு மாற்றம், வலிப்பு, சிறுநீர் வெளியேறும் போது அளவு குறைதல். இதில் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியவங்க ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகள், இணை நோய் பாதிப்புடையவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள், பாலியல் தொழிலில் ஈடுபடும் பெண்கள், ஓரின சேர்க்கை கொள்ளும் ஆண்கள். நோய் பரவும் முறை: நீண்ட நாள் நெருங்கிய தொடர்புள்ளவர்களின் பெரிய சுவாச துளிகள் வாயிலாக மனிதர்களிலிருந்து ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு பரவும். உடல் ரீதியான நேரடி தொடர்புடையவர்கள் உடலிலிருந்து வெளியேறும் திரவங்களுடன் தொடர்பு அல்லது உடல் காயம் மற்றும் உடல் காயமுடையவர்களுடன் மறைமுக தொடர்பு அல்லது தொற்று பாதித்தவர்களின் பயன்படுத்திய துணிகள், கரைப்படித்த உடைகள் மூலம் நேரடியாகவும் அறிய முடியாத பொருட்களிடமிருந்து மறைமுகமாக இது பரவக்கூடும். பரவாமல் இருக்க நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்களோ உங்களது குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கோ குரங்கு அம்மை அறிகுறி தென்பட்டால் உங்களுக்கு அருகாமையில் உள்ள சுகாதார மையத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். நோய்வாய்ப்பட்டவர்கள் பயன்படுத்தும் படுக்கை உள்ளிட்ட எந்த பொருட்களை தொடுவதை தவிர்க்க வேண்டும். நோய் பாதிப்பு ஏற்பட்டவர்களை மற்றவர்களிடமிருந்து தனிமைப்படுத்த வேண்டும். தொற்று பாதிப்பு உடையவர்களுடன் தொடர்பு கொண்ட பிறகு கைகளை சுத்தமாக கழுவ வேண்டும். உதாரணமாக சோப்பு மற்றும் தண்ணீரை பயன்படுத்தியோ அல்லது ஆல்கஹால் கலந்த கை சுத்தரிப்பான்களை பயன்படுத்தியோ கழுவலாம். நோயாளியை தனிமையில் வைத்து சிகிச்சை அளிக்க வேண்டும்.